போராடும் tet பட்டதாரிகளுக்கு தற்காலிக ஆசிரியர் பணி வழங்க தயார் என பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவொளி அறிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரனிடம் கேட்கலாம். சங்கரன், இப்போ போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆசிரியரின் கோரிக்கை என்னவாக இருக்கு? அரசு தரப்புல என்ன சொல்றாங்க? விரிவான விவரங்கள் என்ன?
இந்த ஆசிரியர்களுடைய தொடர்ச்சியான போராட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. பல கட்ட போராட்டங்கள் நடந்த பிறகும் கூட முடிவு எட்டப்படாத சூழலில் ஆசிரியர்கள் சிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். 3 பிரிவினரில் ஒரு பிரிவினரான அந்த tet தேர்வு முடித்தவர்கள் 2 கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள். ஒன்று, அந்த அரசாணை 149 ரத்து செய்ய வேண்டும், தங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கை. இன்று பிற்பகல் பள்ளிக்கல்வி இயக்குனர் திரு அறிவொளி, அதே போன்று தொடக்க கல்வி இயக்குனர் திரு கண்ணப்பன் ஆகியோர் அந்த tet தேர்வு முடித்தவர்கள் சங்க நிர்வாகிகளிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆனது அந்த பேச்சுவார்த்தை என்பது நீடித்தது. இந்த பேச்சுவார்த்தையின் போது ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்தவர்களுக்கு தற்காலிக ஆசிரியர் பணி வழங்குவதற்கு தயார் என்ற ஒரு வாக்குறுதியை பள்ளிக்கல்வி இயக்குனர் தெரிவித்திருக்கிறார். தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. அந்த பணியிடங்களில் உங்களை தற்காலிக அடிப்படையில் நியமிக்கிறோம் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் அதனை ஏற்பதற்கு நிர்வாகிகள் மறுப்பு தெரிவித்திருக்கின்றனர். தங்களை தொகுப்பூதிய அடிப்படையில் பணி நியமனம் செய்ய வேண்டும், அதன் பிறகு இறுதியாக 2 ஆண்டுகள் கழித்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இப்படி ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் என்ற ஒரு பதிலை நிர்வாகிகள் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அளித்த இவருக்கு கேட்ட வாக்குறுதியை அதிகாரிகள் ஏற்கவில்லை. இதன் காரணமாக அந்த பேச்சுவார்த்தை என்பது தோல்வியில் முடிந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சங்கர்.